Hello viewers, this is Kalai realestate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் தார் ரோட்டு மேலே விவசாய பூமி சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரோட்டுக்கு NH ரோட்டுக்கு மேற்கு சைடு நமக்கு லொக்கேட்டாக இருக்குங்க. Pollachi டு coimbatore மெயின் ரோட்டுக்கு மேற்கு சைடுங்க. இந்த லொக்கேஷன் வந்து kinathukadavu க்கு மேற்க, kinathukadavu லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. kinathukadavu பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குது. நல்ல மெயின் ரோட்டு மேலே இருக்குங்க. கட் ரோடு பேஸ் தான். மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்குங்க. உங்களுக்கு கட் ரோடு பேஸ் மட்டும் 800 அடி நமக்கு ரோடு பேஸ் வரும். ஓகேங்களா? அதாவது 800 அடி நமக்கு ரெண்டு பக்கம் ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு ஸ்கொயரான ரோட்டுக்கு சமமான பூமிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலைங்க. மேற்கு சைடு வந்து உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குங்க. ரேட்டு வந்து எவ்வளோ சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் வந்து 75 lakhs கேட்குறாங்க. ஓகேங்களா? பெர் ஏக்கர் வந்து 75 lakhs கேட்குறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்குது. ஓரளவுக்கு நமக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்கங்காட்டி நல்ல ஒரு இன்னும் செம்மண் காடு, சுத்தமான செம்மண் காடு, விவசாயத்துக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அது இல்லாமல் மேற்கு சைடு வந்து உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. தண்ணிக்காகட்டும் மழைக்காகட்டும் பிரச்சனையே இருக்காது. அதனால் வந்து உங்களுக்கு கிணறு இருந்தால் கிணறு, இல்லை எனக்கு 2 ஏக்கரை வந்து 3 ஏக்கரை இருக்குது, ஒரு போர் மட்டும் போட்டால் போதும். ஒரே ஒரு போர் இருந்தால் போதுங்க மேற்கு சைடு. அந்தளவுக்கு தண்ணி தாட்டுங்க. ஏன்னா தண்ணி வந்து மேற்கு சைடு ஃபுல்லாக இருக்கும். ஒரு போர் 3 ஏக்கர் இருந்தாலும் சரிங்க, 2 ஏக்கர் இருந்தாலும் ஒரு போர் இருந்தால் போதும். ஒரு சர்வீஸ் வாங்கி இல்லை ஒரு லைன் வாங்கிங்க, நீங்கள் இந்த தென்னம்பிள்ளை போட்டு நல்லா தோப்பு பண்ணணும் அப்படி நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு 2 ஏக்கரா வாங்கி நம்ம தோப்பு பண்ணணும் அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ரோட்டு மேலே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செட் ஆகுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு கம்மியான பட்ஜெட் தான். 75 சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடு நல்ல மழை இருக்குங்க. கிழக்கு சைடு நீங்கள் நிறைய பேர் எங்கிட்ட என்ன கேட்டிருக்கீங்கன்னா, கிழக்கு சைடு வந்து உங்களுக்கு தண்ணி இருக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது எல்லாம் இல்லைங்க. ரோட்டுக்கு மெயின் ரோட்லேருந்து கிழக்கு சைடும் நமக்கு ஒரு 5 to 6 kilometre, 10 kilometre வரைக்கும் நமக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் மேற்க இருக்க மாதிரியே கிழக்கு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கிழக்கு நீங்கள் லேண்ட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா வந்து கிழக்கையும் மேற்கையும் எல்லாமே ஒரே மாதிரி தான் ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படின்னா மேற்கையாக இருந்தால் விவசாய பூமி, கிழக்கையாக இருந்தால் விவசாய பூமி ப்ளஸ் உங்களுக்கு கமர்ஷியல் லேண்டு, உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் லேண்டில் உங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து நீங்கள் எங்கே எங்கே லேண்டு தேவைப்படுதோ, உங்களுக்கு எப்படி லேண்டு தேவைப்படுதோ கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி நம்ம சேனலை கேட்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு 800 அடி 900 அடி நமக்கு ரோடு பேஸ் வருங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ 1 ஏக்கர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் வந்து 2 பேர் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் 1 ஏக்கர் எடுத்தாலும் உங்களுக்கு 400 அடி நமக்கு ரோடு பேஸ் வரும். நீங்கள் 2 பேர் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி 75 சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம நேரில் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக பிடிக்கும், எனக்கு தெரிஞ்சது பிடிக்கும். ரோட்டு மேலே இருக்கங்காட்டி கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்ட்ரெயிட் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். மேற்கு சைடு வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வரும்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறதா லேண்டு. நல்லா ஸ்கொயர் டைப்பில் எல்லா பக்கமே நமக்கு தோப்பு தான், சுற்றி தோப்பு தான், ஒரு சைடு ரோடு பேஸுங்க. ஓகேங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. Kalai realestate சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எப்படி லேண்டு தேவைப்படுதோ நீங்கள் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் சொல்லுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸுக்கு, மார்க்கெட் ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி தரலாங்க. சேல் பண்ணியும் கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லேண்டு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு கால் பண்ணுறேன். Have a nice day.